பாக்கியத்துல குரு வக்கரமா இருக்கும் பொழுது வீட்டுல அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிடும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமா பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிடும். இப்போ பை டிஃபால்ட் ஜாதகத்திலே குரு வக்கரம், சனி வக்கரம், புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம்னா உங்களுக்கு வந்து செம்ம லக்கு, அசாத்தியமான லக்கு, இன்ட்யூஷன் பவர் பயங்கரமா இருக்கும். தெய்வ சக்தி மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகுது. இதுதான் உண்மை. எதிர்பாராத துர்மரணங்கள், ஆக்சிடென்ட்டு, தேவையில்லாத பிரச்சனை, அசிங்கம், அவமானம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காது பாக்கியத்துல போய் குரு உட்காரும்போது.
துலாம் ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
துலாம் ராசி நண்பர்களுக்கும் ரிஷராசி நண்பர்களுக்கும் கண்டிப்பா குரு வக்கரம் நல்லதுதான் பண்ணும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி.
ஓகே.
ஏன்னா மெயின் விஷயமே பாக்கியத்துல போய் குரு உட்கார்ந்து இருக்கிறது நல்லது. ரெண்டாவது ஒரு வக்கரமா வர இருக்கார். பாக்கியத்துல குரு வக்கரமா இருக்கும் பொழுது வீட்டுல அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிடும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமா பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிடும். வெளியூர் போகணும்னு பிளான் பண்ணது தட்டி போச்சுன்னா கண்டிப்பா வெளியூர் போவீங்க.
ஓகே.
வெளிநாடு போகணும்னு பிளான் பண்ணது போக முடியலன்னா கண்டிப்பா வெளிநாடு போவீங்க. அந்த யூஎஸ்கே போவீங்க.
ஓகே.
புரியுதா? பாக்கியத்துல குரு துலாத்துல இருக்கிற முக்காவாசி ஜனங்கள் கண்டிப்பாக போறதுக்கான வாய்ப்புகள். இல்லைன்னா பாக்கிய நகரத்துக்கு போவீங்க, அப்படின்னா ஹைதராபாத் போவீங்க. இதெல்லாம் இந்த மாதிரி பிராப்தங்கள் பொதுவாக உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்கலன்னா அப்போ குழந்தை பிறக்கும். மொட்டிலிட்டி ரேஷியோ கேள்விப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது குழந்தை பிறக்கறதுக்கு மிக முக்கியமாக அந்த ரேஷியோ வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து உங்களுக்கு சரியா இல்லைன்னா இப்போ சரியாயிடும். அதனால உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்போ பை டிஃபால்ட் ஜாதகத்திலே குரு வக்கரம், சனி வக்கரம், புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம்னா உங்களுக்கு வந்து செம்ம லக்கு, அசாத்தியமான லக்கு. அது பாக்கியத்தில் நடக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றத்தை கொடுப்பார். சாதாரண மாற்றம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸே உங்க மேல தான். ஃபினான்ஸ்க்கு துட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. நல்லா பணம் வரும்.
ஓகே.
என்ன விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா மெயின் விஷயம் எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள். பாதி சொல்லி பாதி சொல்ல மாட்டானுங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஒரு வக்கரமா இருக்கும்போது எந்த உண்மையோ அந்த உண்மையை மறைக்கப்பட்டு நம்ம கிட்ட கதை விடுவாங்க. துலாத்துல இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷன்ல கவனமா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
ம். ஓகே.
இப்போ வந்து நாளான்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு காலையில பாஸ்போர்ட் வந்து ஓகே பண்ணி கையில வரணும், வராது. லாஸ்ட் மூமெண்ட் நாளான்னைக்கு நைட்னா நாளான்னைக்கு மத்தியானம் தான் வரும். அது வரைக்கும் ஐயோ அம்மா எப்போ வருமோ தெரியல, ஐயோ வந்துருமா தெரியல, அந்த பயம் இருக்குல்ல, அது வந்துட்டே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும், பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே.
இந்த இடத்துல என்ன தகவல் தொடர்புகளை பிரச்சனை வரும்.
ம்.
இந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அது பாக்கியத்திலே குரு வக்கரமா இருந்ததுன்னா கோவில் சமாச்சாரங்கள் நீங்க எடுத்து பண்ற மாதிரி வரும். கோவில் ஏதாவது கேஸ் நடந்ததுன்னா உங்களுக்கு சாதகமா முடியும். நீங்க போய் அந்த ப்ராஜெக்ட் எடுத்து செம்மையா பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுலே கஷ்டமான ப்ராஜெக்ட்டுங்க சார், என்னால் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ நடக்கும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா நடக்கும். மெயினா தெய்வ அனுகிரகம் அபாரமா இருக்கும். நீங்க எந்த சுவாமியை இவ்வளவு நாள் மனசார வணங்குறீங்களோ அந்த சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். அதுக்கும் மேலே யோக நரசிம்மர்,
ஓகே.
யோக நரசிம்மருடைய அனுகிரகம் எங்க இருக்கு தெரியுமா? உக்கடத்துல ஒரு நரசிம்மர் இருக்கார். இங்க கோயம்புத்தூர் உக்கடத்துல, அதை விட்டனா திருச்சியில ஒரு நரசிம்மர் இருக்கார், சிங்கப்பெருமாள்.
ஓகே.
அங்கேயும் நல்லா இருக்கும். அதை விட்டனா வந்து இந்த சைடுமே உண்டு சிங்கப்பெருமாள் கோவில், நம்ம இங்க இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் இருக்கு. அதை விட்டனா பரிக்கல் இருக்கு. இந்த மாதிரி Yoga Narasimhar or Lakshmi Narasimhar in any form போய் தர்ஷனம் பண்ணிட்டு வந்தா போறோம். துளாராசி நண்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த 3 மாசம் இவ்வளோ நாளா நடக்கல, 8 மாசமா குரு பாக்கியத்துல வந்து ஒண்ணுமே பண்ணீங்க, எங்க அப்பனா இருந்து நான் தண்டங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இப்ப குரு வக்கரமா இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் பண்ணுவார்.
ம்.
மெயின் விஷயம் பெரிய மாற்றங்கள் பார்ப்பாங்க.
ஓகே.
இன்ட்யூஷன் பவர் பயங்கரமா இருக்கும். இதுதான் உங்களுக்கு நடக்கும், இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு ஆவரேஜா ஒரு யூகனை போட்டாவே அது நடந்துடும். அதனால கன்ஃபியூஷன் இல்லை, ஒரு கிளாரிட்டி இருக்குன்னா பயம் வேண்டியது இல்லை. உங்களுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் நடக்க போறது இல்லை, அதுதான் இப்போ நடக்க போறது. தெய்வ சக்தி மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகுது, அதுதான் உண்மை.
ஓகே.
எதிர்பாராத துர்மரணங்கள், ஆக்சிடென்ட்டு, தேவையில்லாத பிரச்சனை, அசிங்கம், அவமானம், கை அடிபடுறது, கால் அடிபடுறது, தேவையில்லாம தண்டனை பெறுறது, இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காது. பாக்கியத்துல போய் குரு உட்காரும்போது இது எதுவுமே உங்களுக்கு நடக்காது. யாரெல்லாம் கவனமா இருக்கணும், மெயின் விஷயம் எல்லாம் வந்து கோவிலில் வேலை செய்றீங்கன்னா கவனமா இருக்கணும்.
கண்டிப்பா. ஓகே.
அறநிலைத்துறையில வேலை செய்றீங்கன்னா கவனமா இருக்கணும். கோர்ட்ல வேலை செய்றீங்கன்னா கவனமா இருக்கணும். எம்பசியில வேலை செய்றீங்கன்னா கவனமா இருக்கணும். வெளிநாட்டுல ஒருத்தர் வேலை செய்யறாங்கன்னா அந்த இருக்கிற லீகல் லாக் என்ன இருக்கோ அதெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கணும். குரு வக்கரமா இருக்கும்போது எல்லாம் பிரேக் பண்ண தோணும். அதனால கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்னு சொல்றேன். இந்த கவனம்ல பல அர்த்தங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போறோம். துளாராசி நண்பர்களுக்கு வேற பிரச்சனையே கிடையாது. சூப்பர்.
Super sir.
ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் நிறைய வரும். இப்போ சுச்சுவேஷன் எது நம்பலாம், எது நம்பக்கூடாது, இது தேவையா தேவையில்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா.
Okay sir. துலாமுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ்?
80% நல்லா இருக்குமா, சூப்பராக இருப்பாங்க.
Okay, super sir, super. இவங்களுடைய குணாதிசயம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
மெயினாக நான் சொல்றது என்ன, உங்களோட இன்ட்யூஷனே மாறும். இது வரைக்கும் ஏதாவது தப்பா தோணிட்டு இருந்தா இப்போ சரியா தோணும். இப்போ சரியா தோணலைன்னா அப்போ தப்பா தோணும்னு அர்த்தம்.
Okay
புரியுதா? அந்த லாஸ்ட் 8 மாசமா ஒருத்தனுக்கு கரெக்டாவே தோணல, தப்பாவே இருக்குன்னா இப்போ பண்றது அவன் கரெக்டுன்னு அர்த்தம்.
ஓகே
அதனால அந்த இன்ட்யூஷன் மாறும்போது, இன்ட்யூஷனுங்கிறது நான் சொல்றது யூகனை செய்யக்கூடிய சக்தி, அது இவங்களுக்கு மாற போறதுங்கிறது பெரிய ஒரு வலிமை. அது இவங்களுக்கு தெரியும், நான் என்ன சொல்ல வரேன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால கண்டிப்பா அது நல்லா இருக்கும்.
okay, super sir, thank you sir. குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பற்றி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
ஓகே.
அதுல மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும்.
ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா, மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் செகண்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கும், தேர்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
ஓகே.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ்ஸு வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டா பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
ம். டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமா இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்க இருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.